இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி mutton Kola Urundai. சிம்பிளாக ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு கொஞ்சமாக மட்டன் இருந்தால் போதும், நீங்கள் வந்து நிறைய கோலா உருண்டை செஞ்சிடலாம். இல்லை செட்டிநாடு மெத்தடில் நானே இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் வந்து இந்த மாதிரி பெரிய பீஸாக தான் நம்ம வாங்குவோம். அதை வந்து கறி துண்டுகளாக எடுத்துக்கோங்க. எலும்பெல்லாம் எடுத்து நீங்கள் குழம்பு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மட்டன் துண்டை எடுத்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உங்களால் ரொம்ப மின்ஸ் பண்ண முடியலன்னா மின்ஸ்டு மேக்கர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் போட்டு பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் இந்த மாதிரி கத்தியிலே கொத்துக்கறி மாதிரி கொத்தி எடுத்துட்டேன். இப்போது நம்ம குக்கரில் வச்சு இந்த மட்டன் வந்து நல்லா முத்துன ஆடு, அதனால் நான் ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் மட்டன் பொறுத்த வரைக்கும் இள ஆடு இருந்தாலும் இந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா பெட்டர், உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், அது 2 விசில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பொட்டுக்கடலையை வந்து கோர்ஸாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போது மட்டன் வந்து வெந்துருச்சு. அதை வந்து நான் ஒரு பேனில் போட்டு வச்சுருக்கேன். இப்போது சைட் பை சைட் நான் முந்திரி, ரெண்டே ரெண்டு கிராம்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு துட்டு பட்டை, முந்திரி, கிராம்பு, சோம்பு, பட்டை, இந்த 4 பொருளையும் நம்ம கோர்ஸாக ஃபைனாக இல்லாமல் கோர்ஸாக நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதே ஜாரில் ஒரு பெரிய வெங்காயமும் காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா நான் ஒன்று வச்சுருக்கேன். இதையும் நீங்கள் கோர்ஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம பேனில் போட்டதை வந்து நீங்கள் அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் மட்டனை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம போட்டு மிக்சியில் அரைக்க வேண்டியதான். அவ்வளோதான். இது 75% mutton Kola Urundai வேலை முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு. இப்போது கூடவே நான் கசகசா மட்டும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் அரைச்சதையும் அந்த பட்டை சோம்புலாம் அரைச்சோம்ல அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையும் கரம் மசாலாவும் ஒரு டேஸ்ட்டுக்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே கொஞ்சமாக வரமிளகா பொடி. தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதெல்லாம் சேர்த்து நம்ம ஃபைன் இல்லாமல் கோர்ஸாக அரைக்கணும். எல்லாமே நீங்கள் இதில் கோர்ஸ் பவுடராக தான் அரைக்கணும், ஃபைனாக அரைச்சிடாதீங்க. இப்போது உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி இதில் இஞ்சி பூண்டு விழுதும் லாஸ்ட்டாக நம்ம அந்த பொட்டுக்கடலை பொடி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம இதை உருண்டைகளாக பிடிச்சி எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான், mutton Kola Urundai almost ரெடியாக போகுது. பெரிய பால்ஸாக போடுறதோட சின்ன பால்ஸாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உள்ளேயும் நல்லா நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வரும்.
ஒரே சைஸாக நீங்கள் இந்த மாதிரி கையில் நல்லா டைட்டாக ரவுண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி இதில் சேர்க்க தேவையில்ல, மட்டனில் இருக்க ஈரமே போதுமான அளவு. இப்போ பாருங்கள், நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன் இதை. கறி எல்லாமே நம்மளுக்கு வெந்த பொருள், அதனால் நம்மளுக்கு சீக்கிரமாக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்மளுக்கு mutton Kola Urundai ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், கலரே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு. இந்த மெத்தடில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். இதை நான் ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு mutton Kola Urundai சூப்பராக வரும். இன்னொரு நல்ல ரெசிப்பியில் உங்களை மீட் பண்ணுறேன். Take care.